அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த பதிவில் பார்க்கவிருப்பது ஆடி மாதத்தில் எப்போது கிருத்திகை என்று பார்ப்போம். இந்த மாதத்தில் 2 கிருத்திகைகள் வருகிறது. ஒன்று ஜூலை 20 மற்றொன்று ஆகஸ்ட் 16ஆம் தேதியும் வருகிறது. இந்த இரண்டில் எதை கடைபிடிப்பது என்பதை பற்றி பார்ப்போம். பொதுவாகவே ஆடி மாதம் என்றாலே மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் தான் தெய்வீக சக்திகள் பூமியின் மீது தங்கள் அருளை பொழிந்து நமது மனமார்ந்த பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கிறது. ஆடி மாதம் முழுவதுமே கடவுள்களுக்கும் தெய்வங்களுக்கும் சிறப்பு பிரார்த்தனைகள் மற்றும் பூஜைகள் செய்ய ஏற்றது. தமிழ் மாதங்களில் ஒன்றான ஆடி மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரம் வரும் நாளில் ஆடி கிருத்திகை விழா கொண்டாடப்படுகிறது. மற்ற மாதங்களில் வரும் கிருத்திகை நட்சத்திரத்தை விட ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் மிகவும் விசேஷமானதாக உள்ளது. இந்நாளில் நாம் விரதம் மேற்கொள்வதால் நம் வாழ்வில் பல நன்மைகளை பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆடி கிருத்திகை அன்று நாம் முருகரை மனதார விரதமிருந்து வழிபட்டால் நமது வாழ்வில் உள்ள அனைத்து தடைகளும் அகலும் என்றும் நமது கர்ம வினைகள் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆடி கிருத்திகை அன்று விரதமிருந்து முருகனை வழிபட்டால் நம் வாழ்வில் இருக்கும் அனைத்து தடைகளும் நீங்கி நன்மைகள் உண்டாகும் என்பது நம்பிக்கை. கிருத்திகை விரதம் என்றால் என்னவென்று பார்த்தால் 27 நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரமாக வருவது கிருத்திகை நட்சத்திரம். அது முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாக போற்றப்படுகிறது. முருகப்பெருமானின் அருளை பெற உரிய நட்சத்திரமாகவும் இது உள்ளது. மிக முக்கிய விரதங்களில் இந்த கிருத்திகை விரதமும் ஒன்று. சிவபெருமானின் நெற்றிக் கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறிகள் சரவண பொய்கையில் இருந்த 6 தாமரை மலர்களில் 6 குழந்தைகளாக மாறின. இந்த 6 குழந்தைகளையும் வளர்க்கும் பொறுப்பு 6 கார்த்திகை பெண்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. முருகப்பெருமானை வளர்த்தெடுத்ததால் சிவபெருமான் இவர்கள் 6 பேரையும் சிறப்பிக்கும் விதமாக கார்த்திகை நட்சத்திரமாகவும் முருகருக்குரிய விரதமாக போற்றப்படவும் வரமளித்தார். அதனால்தான் கார்த்திகை தினத்தன்று முருகனை வேண்டி விரதமிருந்தால் கார்த்திகை பெண்களின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் நமது கோரிக்கைகள் அனைத்தும் தீரும் என்று சொல்லப்படுகிறது. ஆடி கிருத்திகையில் சிறப்பு என்னவென்று பார்த்தால் இந்த ஒவ்வொரு மாதமும் வரும் கிருத்திகை நட்சத்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அப்படி இல்ல போது ஆடி மாதத்தில் உள்ள கிருத்திகை நட்சத்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏனென்றால் ஆடி மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரம் ஆடி கிருத்திகையாக பக்தர்களால் சிறப்பு மிக்கதாகவும் மிக முக்கியமான விரத நாளாகவும் கருதப்படுகிறது. ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரத்தில் தான் முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு முருகனுக்குரிய நட்சத்திரமாக மாறி என்றும் நிலையான புகழை பெற்ற வரத்தை சிவபெருமானும் பார்வதி தேவியும் வழங்கியதாக புராணங்கள் சொல்கின்றன. அதனால்தான் ஆடி கிருத்திகை மிக முக்கிய விரத நாளாக கருதப்படுகிறது.
ஆடி கிருத்திகையில் விரதமிருந்து முருகப்பெருமானை வணங்கினால் நமது கர்ம வினைகளிலிருந்து விடுபட்டு உலகில் உள்ள துன்பங்களிலிருந்து மட்டுமன்றி பிறப்பு இறப்பு சக்கர சுழற்சியிலிருந்தும் விடுபட்டு நாம் மோட்சத்தை அடைய முடியும் என்று சொல்லப்படுகிறது. ஆடி கிருத்திகை நாளில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மட்டுமன்றி உலகில் உள்ள அனைத்து முருகர் கோவில்களிலும் சிறப்பு வழிபாடுகளும் பூஜைகளும் நடத்தப்படுகின்றன. லட்சக்கணக்கான பக்தர்கள் விரதமிருந்து காவடி, பால்குடம், அலகு குத்தியும் முருகப்பெருமானுக்கு நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகின்றனர். ஆடி கிருத்திகையில் விரதமிருந்து வழிபட்டால் ஞானம், ஆரோக்கியம், வெற்றி, செல்வ வளம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் நமக்கு இருக்கும் துன்பங்கள், தீமைகள், தடைகள், நோய்கள், கடன்கள் எல்லாம் அழியும் என்று சொல்லப்படுகிறது. இந்த இரண்டு கிருத்திகை நட்சத்திரத்தில் நாம் எந்த நாளையும் நமக்கு வசதியான நாளை தேர்வு செய்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கலாம். ஆடி 4ஆம் தேதியான ஜூலை 20ஆம் தேதி வரும் கிருத்திகை நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமையும் ஏகாதசி திருநாளும் இணைந்த நாளில் வருகிறது. அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய முப்பெரும் தேவர்களும் இணைந்த நாளாக இது வருகிறது. இந்த நாளில் எந்த வேண்டுதல் வைத்தாலும் அது உடனடியாக நிறைவேறும். மேலும் ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரும் ஆடி மாதத்தின் நிறைவு நாளில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் சனிக்கிழமையுடன் தேய்பிறை அஷ்டமியும் இணைந்த நாளில் வருகிறது. அது மட்டுமல்ல, அன்று கிருஷ்ண பகவான் அவதரித்த கோகுலாஷ்டமியும் சேர்ந்த ஒரு நாளாகும். இது முருகன், பெருமாள், பைரவர், சனி பகவான், கிருஷ்ணர் ஆகிய தெய்வங்களின் அருளை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற நாளாக உள்ளது. இந்நாளில் விரதமிருந்து நாம் அனைத்து தெய்வங்களின் ஆசையையும் பெறலாம். இப்போது கிருத்திகை விரதம் எவ்வாறு இருப்போம் என்பதை பற்றி பார்க்கலாம். கிருத்திகை நாளன்று அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டையும் பூஜை அறையையும் சுத்தப்படுத்திவிட்டு நாம் நம் வழிபாட்டு முறையை தொடங்கலாம். ஒரு மனை வைத்து அதில் முருகப்பெருமானின் படத்தையோ அல்லது முருகரின் சிலையையோ வேலையோ வைத்து நாம் வழிபாட்டை தொடங்கலாம். வேலிருந்தால் வேலிற்கு அபிஷேகமும், முருகனின் திருவுருவச் சிலை இருந்தால் அதற்கும் அபிஷேகமும் செய்யலாம். பால், தேன், தயிர் போன்றவற்றால் அபிஷேகம் செய்யலாம். அபிஷேகம் செய்து முடித்த பிறகு மஞ்சள், குங்குமம், சந்தனமிட்டு நாம் சிவப்பு நிற பூக்களால் முருகப்பெருமானை அலங்காரம் செய்யலாம். மேலும் முருகப்பெருமானுக்குரிய நெய்வேத்தியமாக தேனும் தினைமாவும் பாலில் தேன் கலந்தும் வைக்கலாம். உபவாசம் இருக்க முடியும் என்பவர்கள் கிருத்திகை நட்சத்திரம் முழு நாளும் உபவாசம் இருந்து நாம் முருகனை மனதார வழிபடலாம். முடியாதவர்கள் ஒருவேளை உணவு உட்கொண்டு அல்லது இருவேளை உணவு உட்கொண்டு முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்யலாம். விரதம் இருப்பவர்கள் காலை முதல் மாலை வரை விரதமிருந்து மாலை நேரத்தில் விளக்கேற்றி வைத்துவிட்டு முருகப்பெருமானை வழிபட்டு தீப தூப ஆராதனை காட்டி நெய்வேத்தியம் படைத்து நம் விரதத்தை நாம் நிறைவு செய்யலாம்.
மேலும் இந்நாள் முழுவதும் முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களையும் thiruppugazh, கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், சண்முக கவசம் போன்ற பாடல்களை நாம் பாராயணம் செய்யலாம். ஓம் சரவணபவ, ஓம் நமோ குமராய நம என்னும் மந்திரத்தையும் நாம் பாராயணம் செய்யலாம். இந்நாளில் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டால் நிச்சயம் நல்லது நடக்கும். ஷட்கோண தீபம் ஏற்றி வழிபட்டாலும் நிச்சயம் நமக்கு நல்லது நடக்கும். இந்த கிருத்திகை நாளில் காலையில் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபடலாம். முடிந்தவர்கள் முருகப்பெருமானின் அபிஷேகத்திற்கு பால், தயிர் போன்றவற்றை வாங்கி கொடுக்கலாம். மேலும் முடிந்தவர்கள் அன்னதானம் செய்து முருகப்பெருமானின் அருளையும் பெறலாம். கார்த்திகையில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் நாம் நினைத்த காரியங்கள் நடக்கும். வேண்டிய வரங்கள் அனைத்தையும் முருகப்பெருமான் அள்ளி தருவார். மேலும் ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை என்பதால் ஆடி மாதம் முழுவதும் அம்பாளின் அருள் மிகவும் நிறைந்துள்ளது. அதனால் அம்பாளின் ஆசியுடன் முருகப்பெருமானின் அருளையும் நாம் பெறலாம். இந்த நாளில் நாம் முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வழிபட்டால் திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கடன் தொல்லைகள் தீரும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் நம் மனதில் உள்ள தீய எண்ணங்கள் நீங்கி நல்வழியில் செல்லவும் முருகப்பெருமான் நமக்கு அருள்வார். நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேற முருகப்பெருமானை மனதார நம்பிக்கையுடன் வணங்கி வந்தால் நிச்சயம் அவை நடக்கும். முருகனின் அருளால் எல்லாம் நல்லதே நடக்கும்.